புதிதாக அமைக்கப்பட்ட மன்னார் மாவட்ட செயலக கட்டட தொகுதி இன்று திறந்து வைக்கப்பட்டது.
புதிய கட்டட தொகுதி திறப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இன்று முற்பகல் மன்னாருக்கு சென்றார்.
அவர்கள் உட்பட சகல அமைச்சர் அவர்களையும் இப்பொழுது.
மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு அருகில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
ஜிஎஸ்டி பிளஸ் ஆறாயிரம் இலங்கையிலிருந்து ஆறாயிரம் பொருட்கள் எந்த ஒரு வரியும் இல்லாமல் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளுக்கான நடவடிக்கைகள் கடந்த மாதம் கிடைத்திருக்கின்றது. இது இந்த நாட்டு மக்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றியாகும். அரசியல்வாதிகளை விட அரசு அதிகாரிகள் இரவு பகல் பாராது யுத்த காலத்திலே உயிரை கூட துச்சமென மதித்து தங்களுடைய பணியை இந்த மக்களுக்காக ஆற்றி இருக்கிறார்கள்.
கடலிலே பிரச்சனை, நிலத்திலே பிரச்சனை, இப்படி தொடர்ந்து பிரச்சனைக்குள் இருந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மக்களுக்கு நம்பிக்கையோடு இருக்கிற நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய முன்வர வேண்டும். எங்களுடைய மக்களில் இந்த முள்ளிக்குளம் என்று சொல்லுகின்ற எங்களுடைய கிராமம் அது விடுவிக்கப்பட்டது என்று சொல்லி சொல்லப்பட்டாலும் கூட முழுமையாக எங்களுடைய மக்கள் தங்களுடைய இடங்களிலேயே குடி குடியேறவில்லை. அதுபோல காணாமல் போனவர்கள், அதே போல சிறையிலே இருப்பவர்கள், அதே போல வேலையில்லா திண்டாடுகிறவர்கள், இப்படியெல்லாம் உங்களுடைய ஜனநாயக போராட்டத்தின் ஊடாக அவர்கள் வன்மையான போராட்டங்களை செய்யவில்லை, ஜனநாயக போராட்டத்தை செய்கிறார்கள். உங்கள் நீங்கள் செய்வீர்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு அவர்கள் போக செல்லு செய்கிறார்கள்.
இன்று முள்ளிக்குளத்திலே நூறு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் அந்த காணியை கௌரவ அடைக்கலநாதன் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், இன்னும் அவர்கள் மக்களுடைய கையிலே கைவசப்பட இல்லை. ஆதலினால் அதற்கு இன்றுதான் எனக்கு தெரிந்தது. எனினும் அதனை நான் நாளை கொழும்பிலே இருந்து தளபதிகளிடம் கேட்டு ஏன் இது தாமதம் என்பதை நான் உங்களுக்கு அறிவிப்பேன் இன்னும் ஒரு கிழமைக்குள். மக்களோ சிங்கள மக்களோ அவர்களுடைய காணிகளை அரசாங்கம் எடுத்திருந்தால் அந்த காணிகளை விடுவிப்பதற்காகத்தான் நாங்கள் முன் வந்திருக்கின்றோம்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் விழா நிறைவு பெறும் வரை மாவட்ட செயலக பிரதான நுழைவாயில் அருகில் பதாதைகளை ஏந்தியவாறு காத்திருந்தனர். எவ்வாறாயினும் பிரதமர் மாவட்ட செயலகத்திற்குள் பிரவேசிக்கும் பிரதான வீதிக்கு பதிலாக பின்புறமாக உள்ள புனித செபஸ்தியார் பேராலய வீதியூடாக வெளியேறியதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
அதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு இங்கே பிரதமரை சந்திப்போம் என்ற ஒரு சந்தோஷத்தோடு தான் நாங்கள் வந்த. நாங்கள் இருந்தும் அவர் எங்களை திரும்பியும் பார்க்காத வண்ணம் போயிட்டார். நாங்கள் வீதியில இருந்ததை கூட அங்க அவர் திரும்பி பார்க்கவில்லை. மற்ற வளமாகவே அவர் வாகனத்தை எல்லாம் கிராஸ் பண்ணி எங்கள் நாங்கள் அவர் வந்த வாகனத்தையும் எங்களுக்கு தெரியாத அளவில் அந்த அளவுக்கு ஆக்கள் முன்னுக்கு நின்று நாங்கள் மறைமுகமாக நின்று நாங்கள் வெயிலில் காஞ்சி போட்டு நாங்கள் திரும்பி வந்திருக்கோம்.